மயிலாடுதுறையில் நடைபெற்று வரும் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டியில் பதினாறு அணிகள் பங்கேற்று உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் ரயில்வே கிரிக்கெட் மைதானத்தில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நேற்று தொடங்கியது. இதனை மயிலாடுதுறை மாவட்ட அமெச்சூர் கபடி கழக தலைவர் ரஜினி தொடங்கி வைத்தார். இதில் பதினாறு அணிகள் பங்கேற்று உள்ளன. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசும், இரண்டாம் இடம் பெறும் அணிக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட உள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.